நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Soundharya, Soundharya,
வர லேட் ஆகும்னு சொன்னீங்க, ஆனா போன வேகத்துல வந்த மாதிரி தெரியுது.
போன வேலை கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு, நாளைக்கு வர சொல்லிட்டாங்க, அதான் திரும்ப வந்துட்டேன். இப்படி உக்காரு.
ம்,
இந்தா,
என்னங்க இது?
வர்ற வழியில் நம்ம குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்பா ஐயனார் அப்பா, கொஞ்ச நாளாகவே என் குடும்ப சூழ்நிலை எதுவுமே சரியில்லை, எல்லாமே கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் போயிட்டுருக்கு. சந்தோஷமான செய்தி என் காதில் கேட்டே ரொம்ப நாள் ஆகுது. ஏன் இப்படி எங்களை கண்டுக்கிறாமல் விட்டுருக்க? சீக்கிரமே ஒரு நல்ல வழிகாட்டுப்பாண்டு ஒரு அர்ச்சனையை பண்ணி ஐயனார்கிட்ட ஒரு மனுவை போட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, உங்க குலசாமி ரொம்ப பவர்ஃபுல் காட் தான் போல.
ஏன் அப்படி சொல்கிற?
இல்ல, சந்தோஷமான செய்தி கேட்கணும்னு நீங்க அப்ளிகேஷன் போட்டதும் உடனே அப்ரூவ் பண்ணிட்டாரு.
ஏய் Soundharya, கள்ளி சொல்லவே இல்லை, நிஜமாவா?
எனக்கு இப்பதானே தெரியும்.
ஐயோ, எனக்கு சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இங்கே பாரு, இனிமேல் நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே குனிஞ்சு நிமிந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. எந்த வேலையும் செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை நான் உடனே அப்பா அம்மா மாமா அத்தைக்கெல்லாம் சொல்லிடுறேன்.
What?
நீ எல்லாருமே தாத்தா பாட்டி ஆக போறீங்கன்னு. ம். என்ன?
என்ன?
இல்லை, நம்மளுக்கு கல்யாணம் ஆகி 4-5 மாதம் ஆகுது. இந்த நேரத்தில் குட் நியூஸ்ன்னு சொன்னால் இதானே?
மண்ணாங்கட்டி. எப்ப பாரு அதுலயே இருங்க. இது அது இல்ல, வேற.
வேறண்டா?
எனக்கு வேலை கிடைச்சிருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் HR கிட்ட இருந்து எனக்கு கால் வந்துச்சு.
ஓ அப்படியா?
என்னங்க, நான் வேலை கிடைச்சிருக்குன்னு எவ்வளவு சந்தோஷமா சொல்றேன், உங்களுக்கு அதுல சந்தோஷம் இல்லையா? வெறும் அப்படியான்றீங்க?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல கை விடு. ம், வாழ்த்துக்கள்.
Thanks.
என்ன?
எனக்கு தெரியும் உங்களுக்கு இதுல நிஜமான சந்தோஷம் இல்லைன்னு. அப்படி இருந்திருந்தா நான் சொன்னோன்னு நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
ஏ கழுத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு வேலை அடித்ததே எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் என்ன, இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்ட்டு நான் எதிர்பார்க்கல. அதே யோசனை ஆகிட்டேன்.
ஏன் இப்ப சீக்கிரம் கிடைச்சா என்ன?
உனக்கு என்ன திருநெல்வேலியில் வேலை கிடச்சிருக்கு? காலையில் போயிட்டு சாயந்தரம் கல்லிடைக்குறிச்சி வர்றதுக்கு. உனக்கு வேலை கிடச்சிருக்குது மெட்ராஸில். அங்கே சேர்றதுக்கு அங்கே போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க விஷயத்தெல்லாம் சரி பண்ணணும். அப்புறம் அங்கே போகணும், வீட்டை பார்க்கணும், 1000 வேலை கிடக்கு. டக்குன்னு அதை யோசிச்சதுனால தான் அமைதியாயிட்டேன்.
சரி, எப்போ ஜாயின் பண்ணணும்?
டேட் இன்னும் தெரியல. வேற ஒரு டீம் லீடர் ரிலீவ் ஆறதுனால என்ன அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ண முடியுமோ பண்ண சொல்லிருக்காங்க. என்ன யோசிக்கிறீங்க? நான் இதுல ஜாயின் பண்ண வேண்டாமா?
ஏ Soundharya, ஏன் அப்படிலாம் பேசுகிற? நீ ஜாயின் பண்ணணுமா வேணாமான்றலாம் எனக்கு யோசனை கிடையாது. எப்போ கிளம்புறது என்ன ஏதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, அதை விடு, நீ வேலையில் ஜாயின் பண்ணுற போதுமா?
<laughs> மாமா.
அப்பாட்ட நான் பேசிக்கிறேன், நீ உள்ளே போ.
ம்.
Thamizh, இந்தா.
என்னதும்பா?
வர வழியில நம்ம குலசாமி கோயிலுக்கு போயிருந்தேன். ஐயனாரப்பா, என் குடும்பத்துக்கு ஒரு நல்ல வழி காட்டுப்பான்னு வேண்டிட்டு வந்தோம்ப்பா. என்னப்பா?
பா, இப்போதான்ப்பா நானும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். என்னடா அப்பாவும் மகனும் அடுத்தடுத்து வராங்களேன்ட்டு ஐயனாரை யோசிக்க போகிறாரு. அப்பா, நம்ம வயலு மில்லெல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்குப்பா. நம்ம மில்லை பார்த்துக்கிறதுக்கு நம்ம தங்கராஜ் சித்தப்பா மையன் கண்ணனை கூப்பிட்ருக்கேன். அவன் நாளையிலேருந்து வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான்ப்பா. அப்புறம் வயலை குத்தகைக்கு விடுறதுக்கு பேசிட்டேன். அதுவும் சுமூகமாக இன்னும் 1-2 நாளில் முடிஞ்சிரும்ப்பா.
ம்.
நம்ம தென்னை மரத்தை கோட்டயத்துலேருந்து ஒரு கேரளாக்காரர்கிட்ட பேசியிருக்கேன். அதையும் நல்லபடியாக பேசி முடிச்சிடலாம்ப்பா.
அப்போ ஆக மொத்தத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ற?
ஆமாம்ப்பா.
ம், நல்லதுப்பா, நல்லது.
அப்பா,
என்ன Thamizh?
இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
ம்.
நம்ம சௌந்தர்யாவுக்கு அவன் முன்னாடி வேலை பார்த்த கம்பெனியில் வேலை கிடச்சிருக்குப்பா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அதுக்கு
எப்பப்பா போகணும்?
பா
இல்லைப்பா, வேலை கிடைச்சா நீங்கள் ரெண்டு பேரும் மெட்ராஸுக்கு போகணும்ல, எப்போ சேர சொல்லியிருக்காங்க?
கூடிய சீக்கிரமே சேர சொல்லியிருக்காங்களாம்.
சரிப்பா, ஆக வேண்டியதை கவனி.
அப்பா.
ம்.
இல்லைங்கப்பா, சௌந்தர்யாவை வேலை தேட சொல்கிறதுக்கு முன்னாடி எதுவும் தோணலை. ஆனால் இப்போ ஏதோ ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாகவே இருக்குப்பா.
இப்போ
ஏதோ தப்பு பண்ணுறோமோன்னு தோணுதுப்பா. என்னப்பா சிரிக்கிறீங்க?
ஏன் Thamizh, Soundharya வேலைக்கு போகணுங்கிறது எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தானே? இப்போ போய் குழப்பிக்க என்ன இருக்கு? மனசை போட்டு குழப்பிக்காம ஆக வேண்டியதை பாருப்பா, எல்லாம் நல்லதாவே நடக்கும். ம்.
மருமகளே, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் கேள்விப்பட்டிருக்க? அதான் மருமகளே, மார்னிங்ல தவறு பண்ணா ஈவினிங்ல பனிஷ்மெண்ட் கிடைச்சிடும்.
பழமொழி படிச்சிருக்கேன்.
ஆ, படிக்க மட்டும் செய்யி, பாலோ கீலோ பண்ணிடாத. அரசன் அன்று கொல்லுவான், தெய்வம் நின்று கொள்ளும். இந்த பழமொழி படிச்சிருப்பியே?
இப்ப என்ன வேணும் அத்தை?
இல்ல மருமகளே, இப்பெல்லாம் தெய்வம் நின்று கொள்றது இல்ல, சேர போட்டு உக்காந்து கொள்ளுது. என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சல்ல, வெச்சா அந்த ஆண்டவன் ஆப்பு.
என்னாச்சு?
என்னடி தெரியாத மாதிரி நடிக்கிற? இதுக்குள்ள அந்த குண்டம்மா முக்கிய செய்திகளை வாசிச்சிருப்பாள்ல.
நான் எங்க அம்மா கிட்ட பேசி 4 நாள் ஆச்சு.
அவ உன்கிட்ட பேசி எத்தனை நாள் ஆச்சு?
எல்லாம் ஒண்ணுதானே அத்தை? 4 நாளா நாங்க பேசிக்கல.
அந்த குண்டம்மா எப்படி போன் அடிக்காம விட்டுட்டா? ஒருவேளை அவ போன்ல அவுட் கோயிங் கட் ஆயிருக்குமோ? ரொம்ப குடும்ப குஷ்டமாயிடுச்சு.
வேணா அத்தை.
கேளுடி, Soundharya வுக்கு வேலை கிடைச்சிருச்சு. பெரிய கம்பெனி, பெரிய சம்பளம். என்ன பாக்கற? வேலை எந்த ஊர்லனா சிங்கார சென்னையில, எழில் கொஞ்சம் கடற்கரை சாலையில.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்ன பாக்கற? வேலை எந்த ஊர்லனா சிங்கார சென்னையில, எழில் கொஞ்சம் கடற்கரை சாலையில. அடுக்கு டப்பா ட்ரங்க் பட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு உன் அண்ணனும் அண்ணியும் வராங்கோ. <laughs> வலிக்குதா? இப்ப வலிக்குதா?
யாரும் சொல்லவே இல்லையே.
என் வாழை நறுக்கிறதுல பிஸியா இருந்தா உன் வாழை ஒட்ட நறுக்கிட்டேன். கொஞ்சம் பின்னாடியும் கவனிக்கணும் மருமகளே. நான் என்னெல்லாம் கஷ்டப்படுவேன்னு நினைச்சு நீ தனியா போறேன் தனியா போறேன்னு சொன்னியோ, அந்த கஷ்டம் பூரா இப்போ வெள்ளை வெட்டிக்கும் குண்டம்மாவுக்கும் தான். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. வெந்ததை சாப்பிட்டு விதி வந்தா போறோம்னு நாங்க வாழ்ந்துட்டு போயிடுவோம். ஆனா வெள்ளை வெட்டி அப்படி இருக்க முடியாது. ஈ ஹேஸ் வயலு, ஈ ஹேஸ் ரைஸ் மில்லு, ஈ ஹேஸ் தோப்பு, இது எல்லாத்துக்கும் வச்சுட்டான்ல ஆப்பு. இது மட்டும் இல்ல, இன்னும் 2 பொண்ணு இருக்குது. அதுங்க பாடு டண்டனக்கா டர்னாதான். நீ இந்த விஜிபி கிஷ்கிந்தா எம்ஜிஎம் எல்லாம் போயிருக்கியா? அங்க ரங்கராட்டணும்னு ஒண்ணு இருக்கும். வாழ்க்கையும் அது மாதிரிதான் மருமகளே. ராட்டினம் சுத்துறப்ப ஒரு செகண்ட் நாம வேகமா மேல போற மாதிரி இருக்கும், அடுத்த செகண்ட் வேகமா கீழே வந்துருவோம். நேத்து வரைக்கும் சல்லுன்னு நீ மேல போற மாதிரி இருந்துச்சு, இப்ப சல்லுன்னு நீ கீழே வந்திருக்க.
நீ மிஞ்சி மிஞ்சி எங்க தனி குடுத்தனம் போவ? பக்கத்து வீடு இல்லனா பக்கத்து தெருவு. இங்க பல்ல தேய்ச்சிட்டு உங்க வாய் கொப்பளிக்க நான் அங்க வந்துருவேன். பட் வெள்ளை வேட்டிய யோசிச்சு பாரு. வெள்ளை வேட்டி வெறி பிட்டி. உன்னை பாக்கறதுக்கு கல்லிடைக்குறிச்சியில இருந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தொங்கிட்டு வந்து, அங்க இருந்து 12 மணி நேரம் ரயில்ல ஏறி எக்மோர் வந்து, அங்க இருந்து ஒரு பஸ்ஸ புடிச்சு திருவான்மியூர் டெப்போக்கு வந்து, அங்க இருந்து சேர் ஆட்டோ புடிச்சு கொட்டிவாக்கம் வரணும். உங்க அண்ணனை பார்க்கணும்னாலும் வெள்ளை வேட்டிக்கு இதே கதிதான். அந்த ஆண்டவன் இருக்கானே பயங்கரமான ஸ்கிரிப்ட் ரைட்டரு. 10 நாளைக்கு சேர்ந்தாப்போல உனக்கு ஷூட்டிங் போட்டதும் கதை வா சைட்லயே நடக்கும்னு பாத்தியா? ஒரே ஒரு நாள் கல்லிடை குறிச்சிக்கு ஷூட்டிங் போட்டதும் கதை எப்படி மாறிச்சு பாரு. கோழி எப்பவும் சர்க்கரை கொத்தாது. Be careful. <laughs> சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. நாலு நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிஞ்சதடா.
அப்படிங்களா? என்ன Sharadha, உன் கச்சேரி காலையிலேயே களை கட்டுது.
ஐயா தர்மராசா, வாங்கோ வாங்கோ.
வந்தோம். என்ன ஒரேடியா தனி ஆவர்த்தனமா இருக்கு?
கதையில ஒரு நல்ல இடம் கிடைச்சிருக்கு, அதான் அத வச்சு மருமகளை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம். என்னடி, என்ன விஷயம்?
ஆடி பாடி டயலாக் பேசுனதுல டயர்டா இருக்கு, இன்னொரு தடவை பேச முடியாது. நீங்க உங்க மருமக கிட்ட கேட்டுக்கோங்க.
ம். ஓகே. ம். என்னம்மா, என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை மாமா, வழக்கம் போலதான்.
அதான் வழக்கம் போல தானே தெரியுது, அப்புறம் எதுக்கு வருத்தப்படுற? வழக்கம் போல சிரிச்சுட்டு விட வேண்டியது தானே. அம்மாடி, உங்கள்கிட்ட தான் நான் பேசணும்னு வந்தேன்.
என்ன மாமா?
வெள்ளை வேட்டிக்கிட்ட பேசிட்டம்மா, கேட்க மாட்டேன்றாரு.
என்னது மாமா?
தமிழும் Soundharya வும் சென்னைக்கு வரலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட பேசி அவங்கள அங்கேயே அமுக்கி போட சொல்லுமா. பாவம், அவரே உடம்பு சரியில்லாத ஆளு. ரைஸ் மில்லு, தோப்பு துறவுன்னு ஏகப்பட்ட விஷயம் ஊர்ல இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு தமிழும் வரேன்றான், அவரும் எதுவும் பேச மாட்டேன்றாரு. நீதாம்மா பேசணும்.
என்ன என்ன மாமா பேச சொல்றீங்க?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீதாம்மா பேசணும். தமிழ்கிட்ட பேசி அவங்கள தனியா விட்டுட்டு வர்றது தப்புன்னு சொல்லு.
நான் எப்படி மாமா சொல்ல முடியும்?
ஐயோ, அது தப்புமா, நீதாம்மா அதை தட்டி கேட்கணும்.
அதே தப்பு தானே மாமா நான் செய்ய போறேன். அப்புறம் எப்படி மாமா நான் அண்ணனை தட்டி கேட்க முடியும்? எனக்கு ஒரு நியாயம், Soundharya க்கு ஒரு நியாயமா? அது சரினா இதுவும் சரிதான், அது தப்புனா இதுவும் தப்புதான்.
அப்பா.
என்னம்மா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படிப்பா இருக்கீங்க?
எனக்கு என்னம்மா.
என்னப்பா திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க?
உன் அன்னைக்கு வேலை கிடைச்சிருக்கு தெரியுமில்ல?
தெரியும்பா. சேர போறாங்களா?
சேரணும்னு முடிவு பண்ணி தானே வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க.
அப்போ அண்ணி மெட்ராஸ் வர போதா? எல்லாரும் மெட்ராஸ் வர போறீங்களா?
நாங்க வந்து என்னம்மா செய்ய போறோம்?
அப்பா.
அவங்க ரெண்டு பேரும் அங்க வராங்க, நாங்க இங்கே தான்.
அப்பா,
நானும் அம்மாவும் தனி குடித்தனம் போறோம்.
என்னப்பா சொல்றீங்க? கஷ்டமா இருக்காப்பா?
அப்படி இல்லம்மா, எல்லாம் பேசி முடிவு பண்ணது தானே. ஆனா பட்டுன்னு வேலை கிடைக்கும்னு நினைக்கவே இல்லை.
அப்பா
சொல்றப்போ எதுவும் தெரியல, ஆனா கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறப்போ சங்கடமா தான் இருக்கு.
அப்ப வேணான்னு சொல்லுங்கப்பா.
இல்லம்மா, Thamizh வாழ்க்கையும் நாம யோசிச்சு பார்க்கணும்ல. இது கிடைச்சா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். வயலை நம்பி உட்கார்ந்துட்டு இருக்காம மாசம் மாசம் சம்பளம் வர்றது நல்லது தானே.
அப்ப நீங்களும் சேர்ந்து வரலாம்ல?
உன் அண்ணனும் அதான் சொல்றான்.
அப்புறம் என்ன?
அண்ணன் கூப்பிட்டா மட்டும் போதுமாமா?
அப்பா,
எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கணும்ல.
அண்ணி ஏதாவது சொன்னாங்களா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆனா பெருசா ஒன்றும் கூப்பிடவும் இல்லை.
புரியுதுப்பா.
குடும்பங்கிறது ஒரு நல்ல விஷயமா. இன்னைக்கு நிறைய பொண்ணுங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. ஆமாம்மா, உன் அன்னைக்கு உன் அளவுக்கு எல்லா விஷயத்தையும் அனுசரிச்சு போற பொறுமை இல்லைம்மா. உன் மாமியாரை பத்தி ஊருக்கே தெரியுமா. ஆனா நீ என்னைக்காவது தனியா போகணும்னு யோசிச்சிருக்கியா? அதாம்மா நீ. அதான் Soundharya வுக்கும் மீனாட்சிக்கும் உள்ள வித்தியாசம். அவளை தப்பு சொல்லல, ஆனா உன் அளவுக்கு அவளுக்கு பொறுமை நிதானம் பத்தாது. நீ நினைச்சிருந்தா எப்பவோ தனியா பிச்சுக்கிட்டு போயிருக்க முடியாதா? ஆனா நீ போகல. நாங்க யாராவது சொல்லியா நீ போகாம இருக்க? இல்ல இல்ல, நீயா தானே முடிவு பண்ணி சேர்ந்திருக்க.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா.
அது வந்துப்பா.
என்னம்மா, ஏதாவது வேணுமா?
இல்லப்பா, இங்கேயும்
அங்க என்னம்மா?
அத்தை தான் வழக்கம் போல.
அது தெரிஞ்சது தானம்மா.
ஆமாப்பா.
அதனால ஏதாவது
ஒன்றும் இல்லப்பா.
சண்டையாம்மா?
இல்லை இல்லை.
அப்புறம்?
நான் அப்புறமா சொல்றேன்ப்பா.
சரிம்மா.
வேற என்னப்பா?
வேற ஒன்றும் இல்லை, உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுமா. அவ தான் மனசுடைஞ்சு போயிருக்கா.
பேசுறேன்ப்பா.
வச்சிட்றேம்மா.
ம்
ஆ, எல்லாரும் கேட்டதா சொல்லுமா.
ம்.
ஆ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
தெரியும்.
என்ன தெரியும்?
அதெல்லாம் கேட்கக்கூடாது, தெரியும். ஏண்டி அது என்ன, அது ஒரு விஷயம் தெரியுமான்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது என்னன்னு சொல்லு.
ஏங்க Soundharya வும் Thamizh உம் பெட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
எதுக்கு?
என்னங்க நீங்க, Soundharya 12ஆம் தேதி வேலைக்கு சேரணும் இல்ல?
முடிவே பண்ணிட்டாளா?
மாப்பிள்ள பைக் வரைக்கும் டிவிஎஸ் பார்சல் சர்வீஸ்ல ஏத்தியாச்சு. கதையே முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிவு என்னன்னு கேட்டுக்கிட்டு.
வெள்ளை வேட்டி வராரா?
அவரு மானஸ்தங்க, மகனை விட்டு பிரிய மாட்டேன்னு தேவர் மகன் சிவாஜி மாதிரி நான் இங்கே இருந்து இந்த மண்ணுக்கு உரமாவனு தவிர வேற எங்கேயும் வராது, இந்த மரத்தை வேரோட சாட்சி விடாதப்பா அப்படின்னே சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாராம்.
பாவண்டி அவரு Thamizh தப்பு பண்றான்.
ஏங்க இதுல என்னங்க தப்பு இருக்கு? புருஷ பொஞ்சாதி கொஞ்ச நாள் தனியா சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா?
கூட்டு குடும்பமா இருக்கிறது தானமா நல்லது.
ஏங்க கூட்டு குடும்பம் பொரியல் குடும்பங்கிறதெல்லாம் பழைய கதைங்க.
ம். ஓஹோ,
புருஷன் பொஞ்சாதி தனியா இருக்கிறதாங்க அழகு.
ஆஹா, அப்படியே சொல்ற?
ஆமாங்க, கல்யாணம் ஆன சின்ன சிறுசுங்க, அவ காலையில லேட்டா எழுந்திருக்கிறதும் இவன் அவளுக்கு காஃபி போட்டு கொடுக்கறதும் ஓடி புடிச்சு விளையாடுறதும் இதெல்லாம் கூட்டு குடும்பத்துல நடக்குமா?
ம்.
என்ன கேட்டா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் புருஷன் பொஞ்சாதி தனியா இருந்தா அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஜாஸ்தி ஆகுங்க.
சண்டை வராது?
வரும். வீட்ல ரெண்டு பேர் இருந்தா ஒருத்தர் ஒருத்தர் பேசிதானே சரி பண்ணணும்.
ஆ
சண்டை உடனே சரியாயிடும். இதே மூணாவது மனுஷன் இருந்தா அவ செஞ்ச தப்ப இவங்கிட்டையும் இவன் செஞ்ச தப்ப அவகிட்டையும் சொல்லி ஏத்தி விடுவாங்க. பிரச்சனை லேசுல தீராதுங்க.
சரி, கூட்டி கழிச்சு மொத்தமா என்ன சொல்ல வர?
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, தனி குடுத்தனம் தாங்க சிறந்தது.
ஆ
அப்புறம் புள்ள குட்டிகள்லாம் ஆனதுக்கு பிறகு அதுங்க மூத்திரத்தை தொடைக்கிறதுக்கும் ஜட்டி மாட்டி விடுறதுக்கும் அம்மா அப்பாவை நெய்சா கொண்டு வந்து சேர்த்துக்கோங்க ஐயா. பிள்ளைகளை அவங்க கிட்ட விட்டுட்டு நீங்க வெளியில சினிமா பீச்சுன்னு ஜாலியா சுத்துங்க ஐயா. பாக்குறவன் ஆஹா குடும்பம் கூட்டு குடும்பத்துல இருக்கானு பாராட்டுவான்.
ம்,
நம்மளுக்கு சம்பளம் கொடுக்காத வேலைக்காரங்க கிடைப்பாங்க ஐயா. எப்படி?
சூப்பர். அப்போ தனி கொடுத்தனம் தான்ற.
இதுக்கு மேலயும் டவுட்டா?
மீட் மிஸ்டர் சரவணன், இவரும் இந்த சீன்ல முதல்ல இருந்து இருக்கிறாரு.
இருக்கட்டும்.
ஐயோ, ஏங்க தீர்ப்புல சின்ன திருத்தங்க.
<laughs> அதெல்லாம் கெசட்ல ஏத்தியாச்சு, இனிமே மாத்த முடியாது.
இல்லைங்க, மொத 30 வருஷம் பிள்ளைங்களை அம்மா அப்பா பாத்துக்கணும், அடுத்த 30 வருஷம் பிள்ளைங்க அம்மா அப்பாவை பாத்துக்கணுங்க.
ம்
இதுதாங்க தமிழர் பண்பாடு.
மா, நீ வேற மாதிரி ஏதோ சொன்னல.
ம் ம்
அதெல்லாமாப்பா நீ கவனிச்ச?
ஆமா, புருஷனும் பொண்டாட்டியும் கல்யாணம் ஆன புதுசுல தனியா இருந்தா அவங்களுக்குள்ள அந்யோன்யம் ஜாஸ்தி ஆகும்னு சொன்னல.
ம்
சீச்சி, நான் எப்ப சொன்னேன்?
பா, ஆமா இப்ப சொல்ல,
ம் சொன்னாளப்பா,
நீ கேட்டல.
ரெண்டு காதுல நல்லா கேட்டனே.
ம்,
ஏங்க குடும்பங்கிறது நகைப்பெட்டி மாதிரி இருக்கணுங்க.
செல்லாது செல்லாது செல்லாது.
எதுவா இருந்தாலும் ஃபுல்லா கேட்டு சொல்லுங்க.
சொல்லு.
அம்மா தங்கம் மாதிரி, அப்பா வைரம் மாதிரி, பொண்டாட்டி வெள்ளி மாதிரி.
என்னது?
இல்லங்க, பிளாட்டினம். அக்கா தங்கச்சிங்கெல்லாம் மரகதம் கோமேதகம். இப்படி எல்லாம் சேர்ந்திருந்தா தானேங்க அந்த நகைக்கே அழகு.
ஐ பல்டி ராணி, உன் பொண்ணு பிரிஞ்சு வரும்போது தனி கொடுத்தனும் பெஸ்ட்டு. உன் மகனும் மருமகளும் போறப்போ கூட்டு கொடுத்தனும் தான் பெஸ்ட்டு. நாங்கடா உங்க அரசியல்.
இங்க பாருங்க, அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன். ரோஜா, மல்லி, பிச்சி இதெல்லாம் சேர்ந்திருந்தாதான் அது நந்தவனம், இல்லன்னா அது வெறும் செடிதான்.
என்ன சரவணா, நீ என்ன சொல்ற?
முதல்ல செடியா இருப்போம், அதுக்கப்புறம் நந்தவனம் ஆவறத பத்தி யோசிப்போம்.
ம். <laughs>
ஏங்க இப்ப இவன் என்னங்க சொல்லிட்டு போறான்? சேர்ந்திருக்கலாம் தானே சொல்றான்.
<laughs> விடிய விடிய கதையை கேட்டுட்டு சீதைக்கு ராமனை சித்தப்பான்ற. <laughs>
ஏங்க நீங்களாவது தெளிவா சொல்லிட்டு போங்க. முதல்ல செடியா இருக்கணும், அப்புறம் நந்தவனம் ஆகலாம். சீதைக்கு ராமன் சித்தப்பாங்கிறான்.
மீனாட்சி,
என்னடா
நாம தனி கொடுத்தனம் போலாம்.
சரவணா?
ஆமா, நாம கொஞ்ச நாள் தனியா இருக்கலாம்.
அம்மா என்ன சொல்லுவாங்க?
அவங்க தான் சொன்னாங்க தனி கொடுத்தனம் நல்லதுன்னு. புலம்பிட்டு இருந்தேன். அம்மா பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் தெளிவே வந்துச்சு. நீ பிளான் பண்ணு.